நம்மளுக்கு ஒரு நன்மை நடக்குதுன்னா இது வந்து சாமி தான் எனக்கு செய்தாரு, இது என்னால ஆட்சி கிடையாது நினைக்க கூடாது. அது நம்ம கருவியா தான் நம்மளை பயன்படுத்தியிருப்பாரே தவிர இது நம்மளால, நம்மளுக்கு சாமி செய்தார். ஒரு கெட்டது நடக்குதுன்னா
அது இயல்பா எல்லாரும்.
அது இது எனக்கு எப்படிதான் தெரியல, என் வினைகள் ஏதோ சாமி இருக்கவே இந்த அளவுக்கு கம்மியா நடக்குது. கெட்டபாறை விழுந்தா என் தலை என்ன கதி? என் வினையினால ஒரு கெட்டபாறை இங்க வந்து விழணும், முழு கெட்டபாறை மேல வந்து விழுந்தா என்ன வருது? நான் அவர்கிட்ட இருக்க குண்டூசியா மாத்தி அனுப்புறேன். அப்போ வினை வந்து நம்ம மேல விழும்போது பெருசா வரும். சாமி நம்ம கிட்ட இருக்கிறதுனால அதை குண்டூசியா மாத்திடுவார். குண்டூசி வந்து விழுந்தா ஏமாத்தோம். அப்போ நம்மளுக்கு உண்மையிலே சொல்றேன், சிவனை பிடிச்சவங்க, சிவபெருமான் பூசை பண்றவங்க, சிவன் தோத்திரத்தை பாடுறவங்க, எம்பெருமானை வழிபடக்கூடியவங்க எல்லாருக்கும் வர வினைனா முழு வினை வரல. நான் இப்பயும் சொல்றேன், ஒவ்வொருத்தரும் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், முழு வினை உங்களுக்கு வந்தா தாழவே மாட்டோம். பார்த்து எடுத்து எடுத்து வடிகட்டி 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 ஒரு சொட்டு தராது, அதுவே மலை மாதிரி தெரியுது. நம்ம சொன்ன இவ்வளோ சாமி பண்ணிட்டாரே நம்மளுக்கு, முழுசா கொடுத்தா எழுந்துக்கவே மாட்டோம் நம்மளுக்கு. உண்மையா சொல்றேன், சிவனை பிடிச்சவங்க, சிவனை பூஜை பண்ணவங்க, சிவன் தோத்திரத்தை தூக்கி சுத்துறவங்க, பாடுறவங்க, அவர் ஞாபகமா இருக்கிறவங்களுக்கு வர்றதெல்லாம் அணுவிலும் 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 சிறிய துன்பம். அவ்வளோ எடுத்துட்டாரு அவர். முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பணியாயின் பாடுறாங்க. சும்மாவா? எவ்வளவு வினை இருந்தாலும் அவன் பணியா மாத்தி கொடுக்குறான். ஒண்ணுமே கிடையாது. அவனை பிடிச்சவங்களுக்கு யாருமே அவன் வந்து விட்டு கொடுத்த சரித்திரமே கிடையாது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுன்றார் நாவுக்கரசு. விருப்புன்ற ஒரு விதையை வை போதும். என்ன விருப்பு? முக்தி என்ற அது வேணுன்ற விருப்பு வச்சா போதும்ட்டார். நம்மளுக்கு பிறவாத நின்மை, அதுதான் நம்ம இவ்வளவு பாடுபடுறோம். அந்த சிவானந்தம், அந்த சிவானந்தம் நம்மளுக்கு வேணுன்ற விருப்பு வச்சா போதும், எல்லாத்துக்கும் அவரே வழி செய்திருவாராம். வேற எதுவுமே நம்ம பண்ண வேண்டியதில்லை. விருப்புன்ற விருட்சத்தை விதையை நீ நட்டைனா போதும், அது விருட்சமா மாத்தி சாமி வளர்த்துப்பார். இப்ப நம்ம எல்லாருமே அதை நோக்கி தான் வந்துருக்கிறோம். யாருமே இந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணுமா நம்ம வந்துருக்கிறோம். சிவன் கிட்ட போறவங்க எல்லாரும் எதை நோக்கி விரும்புவாங்க? பொருளுக்காக அலைய போறதில்ல. பொருள்லாம் ஒண்ணுமே கிடையாது, அது மருள். ஓஹோ, நான் சொன்ன மாதிரி வள்ளலாரெல்லாம் குமுறி திட்டுவார் எல்லாத்தையும், இதெல்லாம் திட்டுறாரு பயங்கரமா. கண்டதெல்லாம் பாழே ஜெகத்தீர, நீங்க பார்த்ததெல்லாம் பாழுடான்ற, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் வீணே, கேட்டதெல்லாம் பழுதே, எப்போது உண்மை இன்னும் உண்மை அறிந்திலிரே, உண்மையை புரிஞ்சுக்கலையே, உண்மை அறிந்திலிரே. பிறர் உடலை எடுக்கும் போது கதறுகிறீர், அரற்றுகிறீர், பின் ஏன் நீர் இறக்க துணிகிறீர் என்றார். ஒருத்தவங்க பாடி எடுக்கிறாங்கன்னா வா ஓடி போய் அழுவுறது, ஐயோ போயிட்டானே போயிட்டானே, அங்க போய் பண்றோம் இல்லையா?
அப்படி அழறியே, நீ ஏன்டா சாவ துணியிற? அப்ப அவன் எடுக்கும்போது அவ்வளவு துடிக்கிறியே, நீ ஏன் சாவ துணிகிறேன்றார். சாவாத வரம் கேள வாரும், வாருங்கள் சேர வாரும் ஜெகத்தீரே, பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன்ற. பொய் சொல்லல, சத்தியம் சொல்றேன். ஒண்ணும் இல்லம்மா, ஏசி ரூம்ல எல்லார் வீட்டுல ஏசி இருக்கும், ஏசி பார்த்துருப்போம், அட்லீஸ்ட் எல்லாரும் தெரியும் ஏசி இருக்கு. இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு ஒரு 22 செட் பண்ணா கரெக்டா இருக்கும். அப்படியே கொஞ்சம் மிதமா கூலிங்கா 22 டிகிரி டெம்பரேச்சர் இப்போ நம்ம ஏசியில செட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம். 22 சட்டுன்னு வந்துருமா? என்ன பண்ணணும்? ரூமு ஜன்னலை சாத்தணும், ரூமு கதவை சாத்தணும், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு ஏசி ஆன் பண்ணோம்னா இப்போ இருக்கிற டெம்பரேச்சர் 35 36 இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இருக்கிறது ஒரு 35 36 டெம்பரேச்சர் இருக்கு. இப்போ நம்ம ஏசி ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ண உடனே இந்த 35 36 டிகிரி இருக்கிற இந்த வெப்பம் அப்படியே அந்த ஏசியிலிருந்து வந்த அந்த காற்று அப்படியே அந்த அதை சுத்தம் பண்ணின்னு அதே காற்று அந்த ஏசி உள்ள போய் அதை கூல் பண்ணி 36 34 ஆக்கி விடும். ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம். 34 வந்த காத்து மறுபடியும் ஏசிக்கு போய் அதை கொஞ்சம் கூல் பண்ணி அதே காத்து தான் உள்ள எந்த காத்து வருதோ அதே தான், அதே கூல் பண்ணி 28 ஆக்குது. அதான் 32 28. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே காத்து உள்ள போய் கூல் பண்ணி 24 ஆக்குது. அதே காத்து உள்ள போய் கூல் பண்ணி 22 ஆக்குது. ஒரே காத்து தான். இங்க ரூம் செட் பண்ண பின்னாடி 36 டிகிரி டெம்பரேச்சர் இருந்து நம்ம செய்தது என்னதுன்னு ஜன்னல் சாத்தணும், கதவு சாத்தணும், ஏசி ஆன் பண்ணோம். அதே காத்து 36 இருந்தது உள்ள போயிட்டு சுத்தமாகி சுத்தமாகி கியூர் ஆகி கியூர் ஆகி 22 வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும்.
பிறப்பெடுத்து பிறப்பெடுத்து
நான் வேற விஷயம் சொல்ல வரேன் பாருங்க கவனியா. இப்போ நம்ம கேட்ட 22 வந்துருச்சு, 22 அப்படியே மெயின்டைன் ஆகும். இப்போ ஜபமாலை எடுத்துக்கிட்டு கண்ணை மூடின்னு பஞ்சாட்சரம் சொல்றேன். இப்போ டெம்பரேச்சர் 36 இருக்குது. இப்போ கதவு ஜன்னல்லாம் சாத்தணுமே, எந்த கதவு ஜன்னல்? காதை முடிக்கணும், முடிக்கணும், கண்ணை முடியணும். இப்போ நீ வந்து பஞ்சாட்சர ஜபம் போறோம், சாமி பஞ்சாட்சரம் சொல்றோம். இப்போ என்ன ஆகும், 36ல இருந்து கண்ணை மூடி நீ அதை உருட்டும் போது 34க்கு வரும். எது? உன் மனசு எங்கேயும் தெரியாது, அப்படியே உள்ள வரும்.
இன்னும் கொஞ்சம் டீப்பா அது மேலேயே சிந்தனை போக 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 அப்படியே கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கம்மியாகும் எண்ணங்கள், மனசு அங்க ஓடாது இங்க ஓடாது, அப்படியே நிற்கும். இன்னும் டீப்பா நீங்க உள்ள போக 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 அந்த 22ல எப்படி எட்டுன்னு வந்து அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும். 36ல இருந்து 22 வந்துடுது. அப்படியே அந்த ஆனந்தத்துல மூழ்கலாம். இங்க என்ன நடந்து போகுதுன்னா, இது 36ல இருந்து அது ப்ராசஸ்ல நடந்து 34க்கு வருது, 32க்கு வருது, 28க்கு வரும்போது நம்ம என்ன பண்ணிடுறான், கண்ணை திறந்துடுறான். அங்க ஏதோ டம்ளர் விழுது என்னன்னு கேட்கும். சரி நான் கண்ணை திறக்கல, நான் பாட்டுன்னு ஐயோ நீ திறக்கவே கூடாது அப்படின்னு நான் போயினுக்கிறேன். ஐயா கிளிங் கிளிங் அப்படின்றான். அது கிடக்குதுடா அப்படின்னு இன்னும் டீப்பா பாருங்க. இவர் அடிக்கிறாரு, இவர் பதில் சொல்லி ஆகணுமே. இப்போ நம்மள செட் பண்ணது 22மா, நம்ம 36ல இருக்கிறோம். என்னைக்குன்னா 22 வர முடியுதான் நம்மளால. 22 வந்துட்ட அந்த சிவானந்தம் முழுக்க அனுபவிக்கலாம். நம்ம செட் பண்ண செட்டிங் அது சிவானந்தம் வேணும்ன்ற செட்டிங். எதுக்கு ஜெபம் பண்ற? சிவானந்தம் வேணும். என்னைக்குன்னா சிவானந்தம் அனுபவிக்கிறோமா? அரிது. நம்ம 36ல இருந்து 30 வரலையே, எப்ப 22க்கு வருது? பாதி பேர் கதவு ஜன்னல் சாத்தாதே செய்யறான். எங்க கதவு ஜன்னல் சாத்தாதே
36 அப்படிதான்.
36 எங்க ஒண்ணு ஒன்னா இறங்கி ஏறலாம். 35 ஏதோ பாவம் பண்றான்னு சாமி கருணையில் செய்வாரு, ஏதோ ஒண்ணு இறக்கி ஏத்து பாவம், அதுவாவது கொஞ்சம் கிடைக்கட்டும். நம்ம 22க்கு வர முடியல, வரலாம். அதுக்கான ஆதாரம் எங்க? உள்ள போடுற வித்து. அதை தவிர எதுவும் அசைக்கவே முடியாதுன்ற வித்து அவ்வளவு ஸ்ட்ராங் போடணும். ஐயா நம்ம பக்திலாம் ஒண்ணுமே கிடையாது. 2 உழவாரம் செய்துட்டா நம்ம வந்து நாவுக்கரசராகும். 2 சிவ பூஜை பண்ணிட்டா நம்மள மாணிக்க வாசகராகும். நம்ம ஆன்மா கூட்டுமே சொல்லும், ஏய் நீ தான் பூஜை பண்ற, உன்னை விட எவன் பண்ணுவான் சொல்லு, உள்ள இருந்து பேசும் அது. ஆமா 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 அப்படின்ட்டு அதுக்கு இடம் கொடுத்துட்ட எங்கேயோ தூக்கி அடிச்சிருவார் சாமி. மறுபடியும் இந்த லெவலுக்கு வர்றதுக்கு நீ எங்கேயோ பாடுபட்டுவார். இது நம்மளை கெடுக்கிறது யாரு? அவனை சாவடின்றாங்க ஒளியில் ஒடுக்கும். அவனை முதல் க்ளோஸ் பண்ணு, அவனை விட்ட ஒன்ன க்ளோஸ் பண்ணிடுவான். கிட்ட போய் முக்தி பெற கிட்ட போய் தூக்கி போட்டவங்களாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க தெரியுமா? கஷ்டமா அவ்வளோ. நம்ம அந்த ஆன்மாக்கு இருக்கிற பக்குவத்தை உடைச்சு தள்ளிடும்.
கிட்ட போய் மிஸ் பண்ணோம்லாம் அவ்வளோ. மறுபடியும் பிறவி வந்தா முனுசாமி ராமசாமியா பிறந்து சுத்தினே இருக்க வேண்டியதுதான். மாயா உலகோட சுந்தரரே விடலையே நம்மளாம் எங்கத்தி மூளை ஆழ்ந்து அதுல போட்டுடணும். ஏன் இதுதான் மெயின் நம்ம வாழ்க்கையுடைய குறிக்கோள், லட்சியம். அவனை அடையிறது ஒண்டிதான். இதுக்காக தான் பிறவி எடுத்துக்கிறோம். மறுபடியும் வர முடியாது சாமி. ஐயோ என்னை போட்டுறாத சாமி, எனக்கு என் மேல கருணை பண்ணு, விரைந்த அருள். வள்ளலார் லெட்டர் வைக்கிறார் சாமி, கடிதம் எழுதுறாருங்க சாமிக்கு. நம்ம எத்தனை யாருக்கு எழுதுறாங்க? கடிதம் மாறிடுச்சு, வாட்ஸ்அப் வந்துச்சு சாமி. வள்ளலாரு லெட்டர் எழுதுறாரு சாமிக்கு, அவசர கால விண்ணப்பம். சாமிக்கு விண்ணப்பம் போட்டாலே அவசர கால விண்ணப்பம். சாமி பெருமானே, உன் பெரும் கருணையை செலவு பண்ணி எந்த மாதிரி கடைப்பட்ட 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 நாயனுக்கு ரட்சிக்கும். விட்டா போதாது. பொழுது விடிஞ்சு பொழுது போனா சூரியன் வருது, சந்திரன் வருது, மாறி மாறி போது. என் ஆயில்ல எத்தனை நாள் போச்சுன்னு எனக்கு தெரியாது. என் கட்ட போறதுக்குள்ள எனக்கு விரைந்தருள் சாமின்னு ஒரு பதிகம் வைக்கிற பூஜையில விரைந்தருள் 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 விடாதீங்க. நான் விரைந்தருள் பேரானந்தம், சிவானந்தம் வேணும். சிவானந்தம் வேணும்னா முக்தின்ற அந்த நான் சொன்னேனே, அந்த அசுத்தமாயிலேருந்து சுத்தமாய்க்கு ஓடிடணும். நம்மளுக்கு அதான் முக்தி இப்போதைக்கு. அதுக்கப்புறம் வேற ஸ்டேஜ்லாம் இருக்கு. நம்ம டைரக்டா அங்க அந்த நிலையை அடைய முடியாது. இவங்கள மாதிரி எல்லாம் செய்யலாம். நம்மள மாதிரி பாவப்பட்ட ஆத்மாலாம் என்ன பண்ணணும்னா அசுத்த மாயத்தை விலக்கி சுத்த மாயையில போய் உட்காந்துட்டா போதும். அங்க நம்ம போய் அவரு நம்மளுக்கு செய்துப்பார். அவரே அதுக்கப்புறம் கருணை பண்ணி செய்யணும். நம்ம பெரியவங்க எல்லாமே செய்துருக்காங்க. அவங்க சொன்ன எதுவுமே மாற்று கருத்தே கிடையாது. எதுவுமே மாத்தியே எதுவுமே இது பண்ணல. அவங்க சொன்னது அத்தனையும் அப்படியே ஏத்துக்கணும் நம்ம போயிடணும். ஏன்னா இது ஆராய ஆரம்பிச்சோன்னா நம்மளுக்கு காலம் வீணு. அவங்க சொன்னாங்களா அப்படியே கேட்டுன்னு டேக் ஓவர் பண்ணிக்கணும். ஒரு உணவு கூடங்க எப்படி சாப்பிடணும்னு நம்மளுக்கு தெரிவிக்கிறாங்க. 4 வகை உணவு நம்மளுக்கு உண்டுன்ட்டு நம்மளுக்கு பெரிய புராணத்துல குறிப்பிடுறாங்க. 4 வகை உணவுல எது எதுன்னா உண்ணல், தின்னல், நக்கல், பருகல். இது 4 வகை உணவு சொல்றாங்க. உண்ணல், தின்னல், நக்கல், பருகல். உண்ணல்னா அது சாம்பார், ரசம், மோர், காரக்குழம்பு, வத்த குழம்பு, மோர் குழம்பு, இதெல்லாம் வந்து உண்ணல். தின்னல்னா என்னது? அப்பளம், சிப்ஸு, வத்தல், மிளகாய், இதெல்லாம் தின்னல். பருகல்னா எதுனா பாயாசம். பாயாசத்தை நக்கணுமா, நக்கல்.
நம்மளும் டம்ளர் நம்ம கட்டுப்படி ஆகணும்னு வாங்கி ஊத்திக்கிறான். ஆக்சுவலா உண்மையே பெரியவங்க, நான் எதுவுமே சொல்லலை, அது என் வார்த்தையே கிடையாது, எல்லாம் பெரியவங்க. நான் சொல்றாங்க பாயத்தை நக்கணுமா, நக்கிதான் சாப்பிடணும்னு, அதுதான் விதி விதி அப்படின்றாங்க. நக்கல். பருகல்னா எது? Lemon juice, apple juice, coffee. முடிச்சவனே 4 வகை உணவு செய்தாங்களாம் இளையான்குடி நாயனாருடைய மனைவி. அந்த இரவுல சாமிக்கு எதுவுமே இல்லாத இந்த 4 உணவு தான் நம்மளுக்கு எல்லாமே. ஆனா கந்த புராணத்தை பார்த்த பின்னாடிதான் ஒரு விஷயம் தெரிஞ்சது. சூரபத்மனை பத்தி கச்சியப்பர் சொல்றார், நீரு பூசினான், கலப சேறு பூசினான், மார்பில நீரு பூசினான், மார்பிலே கலப சேறு பூசினான், ஐவகை உண்ணான்றார். இங்க சாமி 4 சொல்றாரே, இங்க என்னடா 5ன்னு யோசனை வந்தது. நம்மளுக்கு உன்னாலே 4 வகை தானே சொல்றாரு பெரிய புராணத்துல. அப்ப சேக்கிழார் எதனா விட்டாரா தெரியாது. ஏன்னா கச்சியபுரம் லேஸ் பட்ட ஆளுலே எப்படிடா 5ன்னு பார்த்தா அதுல புரியுது. அப்புறம் தான் உண்ணலு, தின்னலு, நக்கலு, பருகலு, கிழித்தலாம். அது என்னடா நான்வெஜ் சாப்பிட்டான்றான். அதுதான் உணவு, கிழித்தல் உணவு. கிழித்தல் உணவு சாப்பிட்றது எது? சிங்கம், புலி, பூனை, இதெல்லாம் பாருங்க, பல்லு கோர பல்லு வச்சிருப்பாரு, அது கிழிச்சு சாப்பிடும். சைவ உணவு சாப்பிட்ற இதெல்லாம் பாருங்க, மாடு, ஆடு, பல்லு தட்டையா வச்சிருப்பாரு சாமி. அப்போ நம்மளுக்கு எந்த மாதிரி உணவு சாப்பிடணும்னு சொல்லுகிறாரு. இதுக்கு மேல இந்த விஷயத்தை கொண்டு போகலாம். அதுக்கு கால்லாம் கூட நெகெல்லாம் கூறு கூர்ப்பா இருக்கும் பாருங்க. பூனைக்கு கூர்ப்பா இருக்கும், நாய்க்கு கூர்ப்பா இருக்கும், சிங்கம், புலி எல்லாம் அந்த நெகங்கள், பல்லு கோர பல்லு வச்சிருப்பாரு. நம்மளை படைச்சதே எதுக்கு படைச்சிக்கிறாரு? சிவானந்தம் பட்டிருந்தோம். நம்ம தான் எங்கெங்கேயோ ஓடுறோம். இந்த பாருங்க, நம்ம இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருமே புரிஞ்சு போச்சு நம்மளுக்கு அதுதான்டா கோலுன்னு தெரிஞ்சிட்டோம். சாமி தான் கோலு, அவரை பிடிக்கிறது தான் நம்ம வேலை, அதுக்கு தான் நம்ம வந்துக்கிறோம்னு தெரிஞ்சிட்டோம். இந்த இடத்துல சாமி இருக்கிறாரு. இப்ப இங்கேருந்து நம்ம அவரை பிடிக்கிறதுக்கு ஓடி வரோம். நம்மளுடைய சாமி என்ன பண்ணுவார்? மேஜிக் பண்ணுவார். அப்படி தூக்கி ஒரு லேஸ் பாக்கெட் போடுவார். ஐ சாமின்னு ஓடி அந்தையா, ஐ அங்க லேஸ் பாக்கெட்டான்னு கொடு, நீங்க ஓடிடும். நான் லேஸ் பாக்கெட் காசா இருக்கலாம், நகையா இருக்கலாம், பணமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், வீடு வாசலா இருக்கலாம், சத்திரம் கட்டலாம், பெட்ரோல் பங்க், ஏதோ எப்படி தூக்கி போடுவாருன்னு வச்சுக்கோங்க. நீ ஓடி வந்துனே இருக்கிற, சாமி சாமி எனக்கு நீதான் சாமி, இந்த பிறவி விட்டா வரவே வராது, நீ ஓடி வந்துடுற. அப்படி ஒரு 1 லட்ச ரூபா போட்டாருன்னா சாமி சாமி இருங்க சாமி இருங்க சாமின்ட்டு அந்த 1 லட்சத்தை தூக்க ஓடும். சரி, அந்த 1 லட்சத்தை எடுத்து நொந்து நூடுல்ஸ் ஆகி ஐயோ இது இல்ல சாமி தான் உண்மைன்னு அப்ப தெரியும், அப்ப ஓடியாரும். இந்த பக்கம் அரசவரன் செயின் போடுவாரு. போன வாட்டி தான் 1 லட்சம் எடுத்து வீணாய் போனே, சாமி தான் நிரந்தரம்னு ஓடுமா? அது எங்க அரசவரன் ஓடியாரம் இந்த ஆத்மா.
அரசவரம் செயின் எடுத்து போய் அதை எவனோ திருடி என்னென்னமோ லோல் போட்டு லொங்க எழுந்து அந்த அரசவரம் போயிடா சாமி தான் உண்மை, நம்ம அப்படி ஓடினாலும் நம்ம ஏன்டா இப்படி வந்தோம், மறுபடியும் இப்படி ஓடும். திடீர்னு ஒரு பதவி போடுவார், நீ தாண்டா பிரதமர்னு. போய் ஓடுமா சாமி கிட்ட? பதவி அனுபவிக்கும், ஐயோ எவ்வளவு பெரிய பதவி எனக்கு கிடைக்குமா? அங்க போய் எல்லார்கிட்ட திட்டு வாங்கி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஊரே ஊர் காரணம் முதல்ல உலகமே காரியம் முடிஞ்சு ஐயோ இது இல்ல சாமி நீ தான் உண்மைன்னு அங்க ஓடும்போது அதை விட பெருசா இந்த பக்கம் போட்டாருன்னா மறுபடியும் சாமி கிட்ட ஓடாது, இது அங்கதான் ஓடும். இத்தனை வாட்டி ஓடுறமே என்னைக்குன்னா தெரியுதா இதெல்லாம் போய் இதுதான் உண்மைன்னு தெரியும். ஆனா இது என்ன பண்ணும் ஆன்மா இதுகிட்ட தான் ஓடுமே தவிர சாமி கிட்ட போவாது. அதுக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? இவ்வளோ ஸ்ட்ராங் ஆக்கணும். அந்த ஸ்ட்ராங்கு தான் நம்மளுக்கு வேணும். அதனாலதான் போற்றியில முதல் என்ன சொல்றார்? முதல் போற்றினா ஐயா போற்றி திரும்ப
தாய் தர வள்ளல் கடவுள்
அதுக்கு முன்னாடி ஒண்ணு வரும்.
தாயே ஆகி வளர்த்தனை போற்றி.
அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு லைன் வரும் ஐயா, அது என்னன்னு பாருங்க.
தில்லை
அந்த போற்றி திருவகல்ல போற்றி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி
நான்முகன் முதலாளி வானவர்கள்.
இது சாய்க்க அப்படின்னு ஏதோ ஒண்ணு வரும் மாதிரி. என்ன போடுறாரு சாமி மாணிக்கவாசகர் போற்றி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதான் ஐயா வருது. என்ன சொல்றாரு? சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவருக்கு தாயே ஆகி வளர்த்தனை போற்றி கை தர வல்ல கடவுள் போற்றி. இப்போ நீ என்ன பண்ண, இந்த செயின் போட்டா ஓடுறவனுக்கு, இங்க பணம் போட்டா ஓடுறவனுக்கு சாமி பார்த்துன்னு இருப்பார். நீ அதெல்லாம் சிவன் கிட்ட நான் அதான் எப்பவுமே சொல்றது, சிவன் வந்து பேராசை பிடிச்சவர். பேராசைன்னா என்னதுன்னா அவரை தவிர நீ வேற எதுல போனாலும் அவர் பிடிக்காது. சாமி எனக்கு ஒன்ன ரொம்ப பிடிக்கும் சாமி, நீ தான் எனக்கு வேணும்னு நினைச்சிட்டு உன் மனசுல தூக்கிட்டு வந்து இந்த 1 லட்ச ரூபாய் பணத்து மேல ஆசை வச்சுன்னா சாமி என்ன பண்ணுவார்? அந்த 1 லட்ச ரூபாய் அனுபவிச்சுட்டு வாடான்னுவார். நீ போய் அதை அனுபவிச்சுட்டு மறுபடியும் சாமி ஒரு மனசுல ரெண்டுத்துக்கு பாகம் கொடுக்க அவரு பிடிக்காது. அவர் ஒன்னா பாகம் கொடுத்துப்பார். ஆனா அவரை உள்ள போடுற இடத்துல வேற எந்த பொருளையோ எந்த பதவியோ எந்த ஒரு செயல் மேலேயோ நம்ம அதுல ஷேரிங் பண்ணோம்னாலே சாமி வேடிக்கை தான் பார்ப்பார். அதை முடிச்சுட்டு வான்னுவார். அந்த கொஞ்சத்தையும் விட்டு வாயேன் அப்படின்னு தானே சுந்தரரே கீழே அனுப்புறாரு. அங்கேயே தொண்டு செய்து இந்த விஷத்தெல்லாம் உருட்டி தந்தனே சாமி. சுந்தரர் இருக்காங்களால, சாமி ஆழகால விஷத்தெல்லாம் உருட்டி எடுத்துட்டு வந்து கொடுத்தேன், என்னை போய் ரெண்டு பொண்ணை பார்த்துட்டு கீழே அனுப்புறியே. அவர் கேட்டாரா என்ன நீ பண்ணாலும் நீ கீழே போயிட்டு வாடான்னு. அதுக்கு மெயின்மா சாயா அன்பினை நாள்தோறும் தழைக்கணும்னா அவ்வளோ ஸ்ட்ராங் ஆகணும் இறைவன் மேல அந்த பக்தி. நம்ம எல்லாம் படுறது பக்தி, அது அன்பு. பக்தி வந்து ஏறும் இறங்கும், அன்பு என்னைக்கும் இறங்காது. ஏறிச்சா ஒன்ஸ் ஏறிடுது. நம்ம வந்து பக்தியில இருக்கிற வரலும் அது ஏற்ற இறக்கமா இருக்கும். நம்ம பக்தியிலேருந்து அன்புக்கு போயிடணும். அன்புக்கு போயிட்டா எதில் பத்தியும் கேர் பண்ணாது.